அன்பும் மரணமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது.
இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி பார்க்கவ குல உடையார். பெயர் அர்ச்சனா. வயது 25. படிப்பு எம்எஸ்சி. வேலை ஐடி. சம்பளம் 1 லட்சம். ராசி ரிஷபம். நட்சத்திரம் கார்த்திகை. லக்கணம் மகரம். நிறம் மாநிறம். உயரம் 5.5. எடை 50. தந்தை அரசு பணி. தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர், அக்கா ஒருவர். சொந்த வீடு, சொந்த மாடி வீடு மற்றும் காலி இடங்கள். இருப்பிடம் நெய்வேலி. எதிர்பார்ப்பு டிகிரி படித்த ஐடி வேலை, வசதியான மணமகன் தேவை. நெய்வேலி பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு. மேலும் தகவல் அறிய குரு திருமண தளத்தை தொடர்பு கொள்ளவும்.